வணக்கம். அதிகாரப்பூர்வமாக உறுதியான திமுக காங்கிரஸ் கூட்டணி அதிர்ச்சியில் vijay தரப்பு, தட்டி தூக்கிய முதலமைச்சர் stalin.
அது
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் வகுத்து வருகின்றனர். குறிப்பாக புதுவரவாக வந்துள்ள vijayயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியால் இந்த முறை கூட்டணி கணக்குகள் மாறும் என்று கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது தமிழக வெற்றிக் கழகம் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்துமோ இல்லையோ, தமிழகத்தில் ஏற்கனவே இருக்கும் கூட்டணி கட்சிகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என கூறப்படுகிறது.
vijay
vijayயுடன் கூட்டணி சேர்கிறார்களோ இல்லையோ, சேர்ந்துவிடும் என கூறி கூட்டணி தலைமைக்கு தலைமை வகிக்கும் கட்சிகளிடம் பேரம் பேச தொடங்கியிருக்கின்றனர் அரசியல் கட்சிகள். அந்த வகையில் congress, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுக, திமுகவிடம் கூடுதல் சீட்டுகள் வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என பேசி வருகின்றனர்.
அந்த உச்சபட்சமாக
உச்சபட்சமாக vijayயுடன் கூட்டணி வைப்பது தொடர்பாக congress கட்சியில் 2 பிரிவுகள் உருவாகியுள்ளது.
அதாவது
அதாவது திமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதுதான் தற்போதைய congress கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகையின் எண்ணமாக உள்ளது. அதே நேரத்தில் செல்வ பெருந்தகைக்கு எதிராக செயல்பட்டு வரும் முன்னாள் congress தலைவர்களான KS அழகிரி, தனுஷ்கோடி ஆதித்தன் உள்ளிட்ட சில தலைவர்கள் மாற்று கூட்டணி என்ற பேச்சை முன்னெடுத்து வருகின்றனர்.
அதே திமுக
திமுகவிடம் கூடுதல் சீட்டுகள் வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என கேட்டால் திமுக தலையசைக்காது என்பதால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி, துணை முதலமைச்சர் வேட்பாளர் என தங்கள் பங்குக்கு அடித்துவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏரி நீர் திறப்பு தொடர்பாக congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் திமுக அமைச்சரான துரைமுருகனுக்கும் இடையே வார்த்தை போர் வெடித்தது.
இந்த திமுக
தன்னை மதிப்பதே இல்லை என பொதுவெளியில் போட்டு உடைத்தார் செல்வ பெருந்தகை அவர்கள். இதனால் திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்படலாம் என சொல்லப்பட்டது.
இதனால்
ஆனால் congress கட்சி தங்கள் கூட்டணிக்கு வரும் என vijay தரப்பு காத்துக் கொண்டிருந்தனர்.
ஆனால்
ஆனால் அதற்கு தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
அதாவது
அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற congress நிர்வாகி சொக்கர் அவர்களது இல்ல திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது அந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், இதுவரை நான் யாரையும் சகோதரர் என அழைத்ததில்லை என்றும் காந்தியை மட்டும்தான் அழைத்திருக்கிறேன் என்றும் அவரும் என்னை பார்க்கும் போதெல்லாம் பிரதர் என்றுதான் அழைப்பார் என்றும் கூறினார்.
rahul gandhi மேலும்
மேலும் ராகுல் காந்திக்கும் எனக்கும் நல்ல இணக்கமான சூழல் நிலவுகிறது என்றும் தேர்தல் ஆணையம், மத்திய விசாரணை அமைப்புகள் என பல்வேறு வகைகளில் மாநில அரசுகளை முடக்க பாஜக நினைக்கிறது என்றும், ஆனால் திமுகவும் காங்கிரசும் அதனை செய்ய விடாது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார்.
ஆனால் அது
மட்டுமல்லாது எதிர்காலத்தில் நாட்டின் நலனை காக்க காங்கிரசும் திமுகவும் ஒன்றாக பயணிக்கும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
இதன் மூலம்
மூலம் 2026 சட்டமன்ற தேர்தலில் congress திமுக கூட்டணியில் நீடிக்கிறது என்பதை முதலமைச்சர் mk Stalin அவர்களே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார்.
குறிப்பாக
குறிப்பாக கூட்டணி தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசிய இந்த கருத்து தற்போது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
திமுக
திமுக கூட்டணியிலிருந்து congress கட்சி வெளியேறப் போவதாக கடந்த சில நாட்களாகவே பரபரப்பான தகவல்கள் வெளியான நிலையில் 2026 தேர்தலில் மட்டுமல்ல, வரும் காலங்களிலும் congress திமுக கூட்டணி தொடரும் என்பதை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
2